உலகம் முழுவதும் பரந்து விரிந்து சென்று வாழ்ந்து வருகின்ற நமது தமிழ் சொந்தங்கள் அனைவருக்குமே ஜோதிட பூமியின் ராசி பலன்கள் வழங்கும் தொகுப்பின் வாயிலாக ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2019ஆம் ஆண்டிற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். மாத ராசி பலன் என்பது இந்த March மாதத்தினுடைய ராசி பலன். அதாவது March மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. தமிழுக்கு மாசி மாதம் 17ஆம் தேதி முதல் பங்குனி மாதம் 17ஆம் தேதி வரை உள்ள அந்த காலகட்டங்களிலே உள்ள கிரக பயிற்சியின் மூலியமாக என்னென்ன நன்மைகள், என்னென்ன ஒரு சாதகமற்ற சூழ்நிலை உருவாகின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதுக்கு முன்னதாக இப்போ இந்த மாதத்திலே எந்தெந்த நாட்களிலே கிரகங்கள் பயிற்சியாகின்றன என்பதை காண வேண்டும். March மாதம் 13ஆம் தேதி குரு பகவான் அதிசாரம் பெற்று தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்றார். அது மிக மிக ஒரு முக்கியமான காலகட்டமாக விளங்குகின்றது. March முதல் ஏப்ரல் வரை அங்கே ஒரு நல்ல நிலைமையிலே இருப்பார். அதன் பின்புதான் வக்கரகதி அடைகின்றார். அதனால் இந்த ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை இந்த மாதத்திலே விளங்க இருக்கின்றது. அதுபோன்று March மாதம் 15ஆம் தேதி சூரியன் மீன ராசிக்கு பயிற்சியாகின்றார். அதுவரை மகர ராசியிலேயே விற்றிருப்பார். அதன் முன்பு March மாதம் 20ஆம் தேதி ரிஷப ராசிக்கு செவ்வாய் பயிற்சியாகின்றார். அதுவரை மேச ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். அதுபோல March மாதம் 22ஆம் தேதி கும்பராசிக்கு சுக்கிரன் பயிற்சியாகின்றார். அதுவரை மகரத்திலே அமர்ந்திருப்பார். இப்பொழுது இந்த மாதத்திலே வருகின்ற முகூர்த்த நாட்களை பற்றி தெரிந்து கொள்வோம். வளர்பிறை முகூர்த்தம் மற்றும் தேய்பிறை முகூர்த்தம். இந்த வளர்பிறை முகூர்த்த நாட்களிலே நாம் சுபகாரியங்களை நன்றாக செய்து கொள்ளலாம். வீடு பால் காய்ச்சுவது, வீடு குடியேற்றம் செய்வது, திருமண சடங்குகள் நிகழ்த்துவது போன்ற காரியங்களை செய்து கொள்ளலாம். இந்த தேய்பிறை காலங்களிலே குழந்தைகளுக்கு காது குத்துவது, அதுபோன்று கிராமங்க தேவதைகளுக்கு நாம் ஏதேனும் ஒரு காணிக்கை செலுத்தி வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலைகளுக்கெல்லாம் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நாட்களிலே இந்த மாதம் எந்தெந்த தேதிகளே வருகின்றது காண இருக்கின்றோம். முதலாவதாக March மாதம் 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாட்களாக வருகின்றது. அதேபோன்று March மாதம் 6ஆம் தேதி சர்வ அமாவாசை தினமாக வருகின்றது. அதுபோன்று March மாதம் 10ஆம் தேதி சுப முகூர்த்த நாளாக இருக்கின்றது. அன்றைய தினம் சதுர்த்தி விரதம். March மாதம் 13ஆம் தேதி சுப முகூர்த்த நாள்.
March மாதம் 17ஆம் தேதி சுப முகூர்த்த நாள், சர்வ ஏகாதசி தினமாக வருகின்றது. அதன் பின்பு தேய்பிறை ஆரம்பமாகின்றது. March மாதம் 22ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். March மாதம் 24ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். அன்றைய தினம் சங்கர சதுர்த்தி. March மாதம் 26ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்த நாள். March மாதம் 28ஆம் தேதியும் தேய்பிறை முகூர்த்த நாள். கடைசியாக March மாதம் 31ஆம் தேதி அன்றைய தினமும் தேய்பிறை முகூர்த்த நாள். அன்றைய தினத்தில் திருவோண விரதம் கடைபிடிக்கப்படும். இப்பொழுது இந்த தேய்பிறை முகூர்த்த நாள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த தேய்பிறையில் வரக்கூடிய முகூர்த்த நாள் நீங்கள் தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அன்றைய தினம் நாம் உதாரணமாக அந்த காது குத்துவது என்பது நம்முடைய சடங்குகளில் ஒன்று. அது நம்மளை காயப்படுத்துவது. அதுபோன்றுதான் இந்த மருத்துவமனையிலே நம்மளுக்கு தேவையான ஒரு ஆப்ரேஷன் டேட்டை ஃபிக்ஸ் செய்து கொள்வது என்பது இந்த தேய்பிறை முகூர்த்த நாட்களிலே நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அன்றைய தினத்திலே வருகின்ற ராகு காலம் யமகண்டலை தவிர்த்துவிட்டு ஒரு சுப நேரத்திலே தேய்பிறை முகூர்த்த நாட்களிலே ஆப்ரேஷன் என்பது நீங்கள் செய்து கொள்ள விரும்புபவர்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை அந்த நாட்களில் பயன்படுத்தினால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். வளர்பிறை நாட்களே அதை பயன்படுத்த வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோன்று நமது நேயர்கள் நிறைய நமது ராசி பலனுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார்கள். இருந்தாலும் அதிகமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏனென்றால் உடனடியாக உங்களுக்கு தகவல் வந்துவிடும். அதேபோன்று லைக் பண்ணுங்கள், நமது சேனலை ஷேர் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். மாதா மாதம் தொடர்ந்து பார்த்து வந்தால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உறுதியாக கிடைக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் சாதகம் பாதகம் எதுவாக இருந்தாலும் நான் வெளிப்படையாக கூறுவது என்னுடைய வழக்கம். சரியில்லை என்றால் உண்மையாக உங்களுக்கு சரியில்லை என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லிவிடுவேன். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து விடலாம். உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிட்டு நீங்கள் அதை மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதிலே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் தாராளமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரிலே உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். காணிக்கை விவரத்தை நீங்கள் ஃபோனிலே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். மேற்படி வேறு ஏதும் சந்தேகங்கள் இருப்பவர்கள் தாராளமாக நீங்கள் ரெகுலராக நம்முடைய ராசி பலன்களை பார்த்து வந்தாலே போதுமானது. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதே போன்று இந்த கமெண்ட் பாக்ஸிலே கேள்விகள் கேட்டு என்னுடைய பதிலுக்காக தயவுசெய்து காத்திருப்பவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னால் அதை தொடர முடியவில்லை. அதனால் தயவுசெய்து நீங்கள் ரெகுலராக என்னுடைய ராசி பலன்களை கண்டு பாதகமின்றி இருந்து கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு உரிய ராசி பலன்களை இப்பொழுது நாம் காண்போம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த March மாதத்துடைய ராசி பலன்களை காண இருக்கின்றோம்.
உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்திலே சென்று அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து மிக மிக வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போகின்றது. ராசிநாதன் சூரியன் 15ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே கும்ப ராசியிலே அமர்ந்த ராசியை பார்ப்பதால் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். நினைத்த காரியத்தை சாதித்துக் கொள்ள இந்த மாதம் உதவிகரமாக இருக்கப் போகின்றது. 15ஆம் தேதிக்கு மேலே ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு சென்று அமர்ந்து விடுவார். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு குருபகவானுடைய பார்வை 13ஆம் தேதியிலிருந்து கிடைக்கப் போகின்றது. அதனால் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்கப் போகின்றது. அனைத்து தரப்பினருமே இந்த மாதம் முயற்சிகளை எடுத்தால் கண்டிப்பாக பயன் கிடைக்கும். தைரியமாக நீங்கள் முன்னேறி செல்லக்கூடிய ஒரு படியை இந்த மாதம் உருவாக்கி கொடுக்கும். அதனால் நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுங்கள், வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். கிரகங்கள் நம்மளுக்கு சாதகமாக இருக்கும்போதே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பாதகமாக இருக்கும்போது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் தலையிடும். அதனால் அந்த நேரத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால்தான் நாம் தப்பிக்க முடியும். அதனால் சிம்ம ராசி நண்பர்கள் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக உருவாக்கி கொடுக்கும். தைரியமாக களமிறங்கி வெற்றியை பெறலாம். அதே போன்று வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியாகிய புதனும் உங்கள் ராசிநாதனுடன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது பக்தி பயத்துடன் இருப்பார்கள். உங்களுக்கு தன்னம்பிக்கைக்கு உறுதுணையாக அவர்களும் இருப்பார்கள். கொடுத்தை வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அனைத்துமே நன்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக விளங்கும். இளைய சகோதர காரனாகிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். இளைய சகோதர சகோதரிகளிடத்திலே கருத்து வேற்றுமை உருவாகக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் விளங்குகின்றது. அதனால் சற்று விட்டுக் கொடுத்து செல்வதால் நன்மைகள் கிடைக்கும். அதே போன்று அவர்கள் மூலியமாக ஏதேனும் ஒரு தன வரவோ அல்லது நன்மையோ லாபமோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் கருத்து வேற்றுமையில் இன்றி கவனமாக நீங்கள் பேச்சுவார்த்தையை தொடர்ந்தால் நிச்சயமாக நன்மை கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு 4ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். அது ஒரு சாதகமான விஷயம். தந்தைக்குரிய கிரகத்தில் வீட்டிலே சென்று தாய்க்குரிய கிரகம் அமர்கின்றது. தாய் தந்தையிடத்திலே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகின்றது. தாய் வழி சொத்து தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாக ஏதேனும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் விளங்கும். அதுபோல குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இப்பொழுது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. குலதெய்வ வழிபாடு செய்தால் நிச்சயமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்கள் புத்திரக்காரகம் என்று சொல்லக்கூடிய 5 குடையவன் குரு பகவான் 4ஆம் இடத்திலே இருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்த்து வந்தார். அது ஒரு சாதகமற்ற சூழ்நிலை.
அதன் பின்பு சனி பகவான் வேறு 5ஆம் இடத்திலே அமர்ந்து பிள்ளையுடைய மனநிலையும் கெடுத்து வந்தார். அதனால் குரு பகவான் இப்பொழுது 13ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் இடத்திற்கு சென்று ஆட்சி பலம் செய்யப் போகின்றார். 13ஆம் தேதி வரை உங்களுக்கு பிள்ளைகள் சாதகமற்ற சூழ்நிலை இருந்து வந்தாலும் 13ஆம் தேதி மேலே உங்களுக்கு மிகச் சாதகமாக வழங்கப் போகின்றார்கள். ஏதேனும் தவறான வழியில் சென்ற பிள்ளைகள் கூட மாறி முக்கியத்துவம் கொடுப்பார்கள் உங்களுக்கு. அதனால் நல்ல வழியிலே வந்து விடுவார்கள். நிச்சயமாக பிள்ளைகள் சுய புத்தியுடன் விளங்கப் போகின்றார்கள். ஒரு நல்ல நிலையிலே வந்து உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு ஒரு அனுசரணையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப் போகின்றார்கள். அதனால் உங்களுக்கு ஒரு நன்மையான காரியங்கள் பிள்ளைகள் மூலியமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் கவலை கொள்ள வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாகிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் உங்களது இல்லற துணை சில நேரங்களிலே கருத்து வேற்றுமையில் இருந்து வந்தார்கள். இருப்பினும் இப்பொழுது ஒரு சாதகமான சூழ்நிலை உருவாகின்றது. ஏனென்றால் உங்கள் 7ஆம் வீட்டு அதிபதியுடன் குரு சேரப்போகின்றார் 13ஆம் தேதிக்கு மேலே. அவர்களுக்கும் தெய்வ நம்பிக்கை மன வலிமை கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இருப்பினும் கேது வேறு இப்பொழுது வந்து சனி பகவான் இணைந்திருப்பதால் நிச்சயமாக ஒரு சாதகமான சூழ்நிலையாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் உங்களது இல்லற துணைக்குரிய கிரகமானது லாபஸ்தானத்தை தான் பார்த்து வருகின்றார். ஆனால் அவர்கள் மூலியமாக நன்மைகள் கிடைக்கத்தானே வாய்ப்பு ஒழிய எதுவும் பாதகமான சூழ்நிலை உருவாவதற்கு வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் உங்களது இல்லற துணைக்கு உடல் ஆரோக்கியம் தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். உடல் ஆரோக்கிய கேடுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. அதனால் முக்கியமாக உடலுக்கு நீங்கள் நல்ல விஷயமாக மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகுமானால் உடனடியாக சென்று தீர்த்துக் கொள்வது நல்லது. சிறிதாக இருக்கும் பொழுதே நீங்கள் அதை சரி செய்து கொள்ளுங்கள். இருப்பினும் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக விளங்கப் போகின்றது. அதே போன்று 9 குடைவன் 9ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகின்றார். நிச்சயமாக நான் குறிப்பிட்டது போன்று தந்தை வழி உறவுகள் மூலியமாகவும் குலதெய்வத்தின் மூலியமாகவும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிற்சாலாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் 6ஆம் இடத்திலே இருப்பதால் முதலீட்டாளர்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தொழிற்சால அதிபதி சுக்கிரன் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். 1க்கு 2 மடங்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிவிடும். குறிப்பாக ஆடம்பரத்துறையை சார்ந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். டெக்ஸ்டைல் லைனில் இருப்பவர்கள், கட்டிடத் தொழிலில் இருப்பவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். அதனால் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் முதலீடு செய்யும் பொழுது முதலாளிகள், முதலீட்டாளர்கள் மிக எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் 1க்கு 2 மடங்கு செலவினங்களை நீங்கள் தவிர்க்க முடியாது. கடின உழைப்பாளர்கள் எப்பொழுதும் போல் நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. முதலீட்டாளர்கள் மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆடம்பரத்துறை சார்ந்தவர்கள், கார் விற்பனையாளர்கள், டெக்ஸ்டைல் லைனில் இருப்பவர்கள், கணினி வியாபாரம் செய்பவர்கள், ஹோட்டல் லைன், அதுபோல உங்களது டெய்லரிங் சம்பந்தமாக இருப்பவர்கள் இவர்களெல்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு செலவினங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. எச்சரிக்கையாக இருந்தால் தவிர்த்து விடலாம். லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை வரப்போகின்றது 13ஆம் தேதிக்கு மேலே. லாபம் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இதுவரை லாபத்திலே தடைகள் இருந்து வந்தாலும் கூட இனிமேல் அது இருக்காது. நிச்சயமாக தடையின்றி லாபமும் வருமானம் கிடைக்கும். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரயஸ்தானத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கின்றது, 9 கூடையவன் பார்வை. அதனால் கவனமாக செயல்பட வேண்டும். அதாவது வண்டி வாகனங்களை செல்லும் பொழுதும் சரி, ஏதேனும் தேவையற்ற பிரச்சனைகள் தலையிடும் போதும் சரி, கவனமாக இல்லாவிட்டால் ஏதேனும் ஒரு செலவுகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி விடுவார் செவ்வாய் பகவான். அதனால் நன்மைகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், சில பேர் சில நேரங்களிலே கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக விளங்குகின்றது. அதனால் நீங்கள் நான் கூறியவற்றை பயன்படுத்தி கொண்டு பயன்பெற வேண்டும் என்பதை தெரிவித்து முடிக்கின்றேன். வணக்கம். சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் சந்திராசிரமம் எந்த நாட்களில் வருகின்றது என்பதை காண இருக்கின்றோம். 7ஆம் தேதி மதியம் 1:10 முதல் 9ஆம் தேதி இரவு 11:58 வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே சற்று கவனமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.